அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்கள் ராசிப்படி உங்களோட நாள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்கறதுக்கு அது உதவியாக இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்குவோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 26/9/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி பகல் 12:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் இரவு 11:34 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூச நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி முழுக்க நாள் முழுக்க, அதாவது இரவு 11:34 வரைக்குமே அமிர்த யோகமாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. அதனால் நாள் வந்து அமிர்த யோகம்தான். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:02க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. இரவு 8:30 முதல் 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி அமிர்தயோகம், புனர்பூச நட்சத்திரம், அதே மாதிரி வியாழக்கிழமை எல்லாமே நல்ல ஒரு சாதகமான நாளாக இருக்கிறனால இந்த நாளில் கொஞ்சம் சுப காரியங்கள் செய்யலாம். ஏன்னால் ஆனால் திதி மட்டும் நவமி திதியாக இருக்குது. சுப காரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற திதி இல்லை. இது புனர்பூச நட்சத்திரத்தில் சீமந்தம் செய்யலாம். புதுமனை புகுறதுக்கும், இடத்திற்கான வழிபாடு செய்கிறதுக்கு, பதவி ஏற்க, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, சாமி கும்பிட, ஏர் உழ, ஆயுதம் பயில்றதுக்கு, வண்டியில் ஏற, திருமணம் செய்ய, புது தம்பதியர் அதாவது சாந்தி முகூர்த்தம் செய்யறதுக்கெல்லாம் நல்ல ஒரு நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். குழந்தைகளுக்காக சடங்கு செய்கிறது, குழந்தைங்களுக்கு தேவைன்றதுக்காக, நோயாளிகள் மருந்து சாப்பிட்றதுக்கு, அதே மாதிரி வெளிநாடு செல்ல ஏற்ற நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். ஆனால் இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா நவமி திதியில் எல்லாமே சண்டை, பிரச்சனை, போர் அந்த மாதிரி செய்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களோட பிரிவினை உண்டாகிற மாதிரி பார்த்துக்காம இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுனத்துக்கு வரவு, கடகத்துக்கு பந்தயம், சிம்மத்துக்கு ஆராய்ச்சி, கன்னிக்கு தடை, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு இன்பம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மறக்க முடியாத பொன்னான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. பசங்க மூலியமாக நல்ல செய்திகள் வரும். கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமண சுபகாரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய நபர் அறிமுகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களோட முயற்சி மூலியமாக இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்குள்ளே காணப்படுற திறமையை வெளிக்கொண்டு வரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களோட முயற்சி மூலியமாக உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. திறமைகளை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கும் சாதகமான பலன் இருக்குது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. சில முதலீடு செய்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றலும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் நல்ல ஒரு வகையில் இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு இந்த நாள் வந்து ஒரு அடித்தளமாக அமையும். மறக்க முடியாத நாளாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் உறவுலேயும் சரி பணத்துலேயும் சரி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. யாருக்கும் வீண் வம்புக்கெல்லாம் போகாதீங்க. உங்களோட வெற்றி கிடைக்கிறதுக்கு உங்களோட அணுகுமுறையில் யதார்த்தம் தேவை. கோபமோ அவசரமோ வேகமோ தேவையில்லை. விவேகமாக இன்றைக்கி நடந்துக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் எகிராதீங்க, பொறுமையாக கொண்டு போங்க. குடும்பத்தில் பெரியவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முன்கோபம் குறைக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள ஆதரவாக செயல்படுற மாதிரி நீங்கள் நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்ற பலன் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் அமைதியை தக்க வச்சுக்கிறதுக்கும் ஆன்மீக ஈடுபாடு உதவியாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாத கொஞ்சம் தளர்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை என்ன வேலை எல்லாமே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி ஈகோவை காட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சின்னதாக எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியதும் முன்கோபத்தை வெளியே காட்டாமல் இருக்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சமாளிக்கிறது கஷ்டம், கடன் வாங்குறதுக்கும் கஷ்டம். கொஞ்சம் பார்த்து செலவுகளை கண்காணிக்கிறதோ இல்லைன்னா தள்ளி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காதுகளில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பொருளாதாரமும் ஒரு நிலையான இதில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு புத்திசாலித்தனமும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. அதே மாதிரி அதிகமாக தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு யோசிச்சுக்கிட்டு மனசை குழப்பாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே சில பதட்டத்தை ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு இருக்குது. ஆனால் கீழே கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகளை எதுவும் செய்யாமல் வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இன்றைக்கி துணக்கூடியும் சின்ன சின்ன உரசல்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வர்றது, பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணம் செய்யும் போது கொஞ்சம் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பணத்தை முறையாக எப்படி பராமரிக்கணும்னு தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பேக் அடிக்குது, பதட்டமும் முதுகு வலியும் கொஞ்சம் டென்ஷனும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா உங்களோட கவனம் திசை திரும்பாமல் வாழ்க்கையில் யதார்த்தமான அணுகுமுறையோடு பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு இடத்துலையும் மனசை தடுமாற விடாதீங்க, பதட்டப்பட விடாதீங்க. உங்களை அமைதியாக வச்சுக்கிறது எப்படின்னு தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உறவினர்கள் கூட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா லாபம் கிடைக்கும். இன்றைக்கி சிக்கனமாக இருந்தீங்கன்னா பண பிரச்சனையோ பண நெருக்கடியோ பண பற்றாக்குறையோ ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. வேலையை சரியாக செய்கிற மாதிரி இருக்குது. யதார்த்தமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சிறந்த முறையில் செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கொஞ்சம் எரிச்சலை காட்டுற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் பணம் செலவு, அதுதான் பிரச்சனை. பார்த்து சூழ்நிலைக்கேற்ப சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா மனசை விட்டு பேசி இருக்கிற சூழ்நிலையை சொல்லி அவங்கள சமாதானப்படுத்த வேண்டியது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறது நல்லது. உங்களால் முடியலன்னா துணையோட காலில் விழுந்து இதுதான் சூழ்நிலை, என்னால் முடியாது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சீதோஷ நிலையும் சளி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி தான் ஒரு நாளாக இருக்குது. பார்த்து சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த நாளை பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாளும் பொறுத்தளவுக்கு சிறந்த நாளாக தான் இருக்குது. உங்களோட நட்பான அணுகுமுறை எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது வாழ்க்கையில் நன்மைகளையும் தீமைகளையும் உணர வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எல்லாருக்கிட்டையும் பொறுமையாக பேசுகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. தடப்பட்ட காரியம் மீண்டும் தொடங்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் சுப செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் விஷயமாக புதிய திட்டங்களை போட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறீங்க. ஆனால் கொஞ்சம் பணத்தை பார்த்துக்க வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை முடிக்க அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட திறமைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைங்கிறனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி பரஸ்பர அனுசரணை மூலமாக உறவை வலுப்படுத்த முடியும். முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை, ஜாலியாக சோஷியலாக அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசி துணையை மகிழ்விக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாக போக வாய்ப்புகள் அமையும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக பணத்தை கையாண்டு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம்தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உற்சாகமும் ஆற்றலும் இன்றைக்கி நிறைஞ்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான உற்சாகமான ஆற்றலான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் தேடி வர்றதுனால மனசும் சந்தோஷப்படும், புத்தியும் தெளிவாக இருக்கும், வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் தெரியுது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் நடைபெறதுக்கு சந்தர்ப்பங்கள் அமையும். தொழில் விஷயமாக நீங்கள் வங்கி கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பெற்றோரிட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்களால் வெளிவட்டார நட்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லா செயல்கள்லையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு சிறப்பு அம்சத்தை உருவாக்கி கொண்டு இன்றைக்கி நாளை முன்னேற்றமான பாதையில் கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கெட்ட பேர் எடுக்காமல் உங்களோட வேலைகளை சாதகமாக முடிக்க என்ன ஒருலாம் செய்ய முடியுமோ தவறுகள் ஏற்படாமல் திட்டமிட்டு நேரத்தில் முடிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பேரை கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி நல்லுறவை பராமரிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி நல்லாவே இருக்கும். சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் இனிமையான மாலை பொழுதில் வாக்கிங் போகிறதோ இல்லை கடைக்கு போகிறதோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை வந்து சிறப்பாக சம்பாதிக்கவும் முடியும், சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பணம் போக சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் இருக்கிறனால அதிக அளவு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆற்றலாகவும் நல்ல ஒரு திடமான ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஆற்றலான திடமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் வேலையில் மட்டும் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போகிறது மூலிமா இன்றைக்கி நாளை சிறப்பாக தான் ஆக்கிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பிரார்த்தனை பிரார்த்தனை செய்கிறதோ இல்லைன்னா வழிபாடு பண்ணுறதோ நல்ல ஒரு மனசுக்கு சிறந்த ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு சந்தோஷமான சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பதட்டமாக இருப்பீங்க. இருந்தாலும் சூழலை சிறப்பாக அமைச்சு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. குறிப்பாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்து ஒப்படைக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட உணர்ச்சிகளையும் கோபத்தையும் வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அது அப்படி கோபத்தை காட்டினீங்கன்னா சின்ன சின்ன மோதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். முடிஞ்ச அளவுக்கு அனுசரணையான போக்கு இன்றைக்கி தொணக்கூட அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்ன அளவில் கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு பார்த்து போதுமான அளவுக்கு கடன் வாங்கிறது நல்லது. அதிக அளவு வாங்காதீங்க, அது ரொம்பவும் பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. கவலைப்படாமல் மனசை திடமாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலனும் ரெண்டுமே கலந்து இருக்கிறனால பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கொஞ்சம் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போகிறது நல்லது. சாயந்தரத்துக்கு மேலே மனசுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியும் தெளிவும் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளில் உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் தேவைப்படுது. இன்றைக்கி உங்களோட நாளை வந்து திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். நாள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தினால எந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி பெருசாக செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டாம். இன்றைக்கி உங்கள் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறமையாக உங்களோட பணிகளை செய்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை தேவை. யாரு கூடயும் கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அப்போது உங்களால் உங்களோட வேலைகளை குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சாதகமாக இருக்கும். ஆரோக்கிய கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடு அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே ரொம்ப வருத்திக்க வேண்டாம். அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. மனசை குழப்பிக்காமல் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் அப் அண்ட் டவுன், அதாவது கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தெளிவாக போகிற நாள் சாயந்தரத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்படுது, டென்ஷன் ஆக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களோட வீண் பேச்சுக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல இன்றைக்கி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலனும் இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தாண்டி வர மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய தொடர்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உதவியாக இருக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் திருப்திகரமான நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை காலையிலேருந்து சரியாக திட்டமிட்டு மாலைக்குள்ளே முடிக்கிறது சாதகமாக இருக்கும். தன்னம்பிக்கையோட உங்களோட பணியை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லுறவு இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மாலையில் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசுக்குள்ளே சந்தோஷமும் தெளிவு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக ஊக்கத்தொகை மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு இன்றைக்கி பணத்தை செலவு செய்யுங்க. மாலைக்கு மேலே செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் எந்த ஒரு பெருசாக பாதிப்பு இல்லை. கொஞ்சம் குழப்பமும் டென்ஷனும் தான் இருக்கும். பார்த்து சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாள். ஏற்றம் இல்லை, அதாவது ஏற்றமான நாளாக ஆரம்பித்து சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் பதட்டப்படாமல் நாளை பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் கூட ஒற்றுமை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. அதனால் இந்த நாளில் இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்ககிட்ட வந்து இனிமையான பேச்சு தேவை. அது இருந்ததுன்னா எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசில் நம்பிக்கையான எண்ணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. ஜாலியாக கரெக்டாக இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. அது காரணமாக உற்சாகமாக நாளை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான நேரம், அதிக அளவில் துணக்கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. விருந்து உபச்சாரத்துக்கு கலந்துக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து விசேஷத்துக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முதலீடு செய்யறதுக்கு உண்டான உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் உற்சாகமும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு உற்சாகம், உறுதி, ஆற்றல் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சாதகமாக உங்களோட எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை நிலவுற மாதிரி இருக்குது. எடுக்கிற புதிய முயற்சிகளில் இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனை மூலிமா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்ககிட்ட இன்றைக்கி நம்பிக்கை குறையிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு பொறுமையாக நீங்கள் வந்து எந்த ஒரு சவால்களையும் சோதனைகளையும் தாண்டி வரா மாதிரி செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சூழ்நிலை சரி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துங்க. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பழகிறது நல்லது. அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட இன்றைக்கி கோவத்தை காட்டுற மாதிரி இருக்குது. அனுசரித்து போக மாட்டீங்க. அதனால் மகிழ்ச்சி இருக்காது. அது முடிஞ்ச அளவுக்கு நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. துணைக்கும் இன்றைக்கி அன்பு அனுசரணையும் தேவையாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் வரவு இல்லை, ஆனாலும் செலவை கட்டுப்படுத்த முடியாத மாதிரி இருக்குது. வரவை விட செலவு அதிகமாக இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கவலை தர விஷயத்தை, சில பதட்டங்கள், சில குழப்பங்கள் எல்லாத்தையும் யோசித்து யோசிச்சு உங்களோட ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது, கோயிலுக்கு போகிறது, தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்சால் எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக அணுக வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி பொறுமையும் நிதானமும் தேவை. பிரச்சனையான ஒரு நாளாக இருக்குது. பாசிட்டிவாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியங்களை நடக்கும். உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்னா சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கண்டதையும் சாப்பிடாதீங்க, பார்த்து சாப்பிட்றது நல்லது. சுப செய்திகள் வர்றதுக்கு கூட பிறந்தவங்க மூலியமாக வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி மனசை வந்து அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கூலாக சில்லாக இந்த நாளை ஹேண்டில் பண்ண வேண்டியது நல்லது. அதே மாதிரி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே தனியாக யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறனால அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி தர மாதிரி இருக்கும். வேலையிலையும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உரசல்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மனசில் இருக்கிறத கொஞ்சம் தெளிவாக தொடக்கிட்ட வெளிப்படுத்துனீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கூட எந்த ஒரு விஷயத்தையும் உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கினீங்கன்னா சாதகமான பலன் அமைக்கும். எதுக்கும் வந்து அவசரப்படாதீங்க, கோவப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சேமிக்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன அசௌகரியமும் வருத்தமும் இருக்குது. உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணுங்கள், தூங்குங்க நல்லா. மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நாளை வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். காலையில் முழிச்சதுமே இந்த சேனலில் வர வீடியோஸ் பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். எனக்கு நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் உங்களுக்கு இந்த பலன் பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா உங்களோட ராசியை கண்டிப்பாக எல்லாருமே கமெண்ட் பண்ணுறது நல்லது. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.